ரெகுலராக நான் 2 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு 60 to 70 sick கிடைக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடச்சிருக்குங்கண்ணா. ரொம்ப நாள் வாங்கியிருக்கேன். சேவல் வேடெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வாங்கும்போது குவாலிட்டி ஓரளவுக்கு குவாலிட்டிலாம் தருவாங்க. டாப் குவாலிட்டி அவங்களுக்கு எப்பயுமே ஃபீமேல் தரமாக இருக்குங்க. பட்டா கொண்டையிலையும் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. பட்டா கொண்டையில் பார்த்தீங்கன்னா 5 கிலோ சைஸில் வச்சிருக்குங்கண்ணா. நமக்கு என்ன யூஸ்னா மெடிசனோட வேஸ்டேஜ் நமக்கு கம்மியாகுங்கண்ணா. அப்புறம் அந்த ரெக்கை தொங்கி ஒரு சில டைம் இறக்கும், ஒரு சில டைம் அப்படியே இறந்துருங்க. இதுக்கெல்லாம் தண்ணி இயற்கையாக நாங்கள் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கபசுர குடிநீர் தண்ணியில் கலந்து வாரத்துக்கு ஒரு டைம் வச்சிருவோங்கண்ணா. அது இது பார்த்தீங்களா, அப்போ இந்த இஞ்சியில் அரைச்சி போடுவோம் பார்த்தீங்கன்னா, ரெகுலராக அரைச்சி போடுவாங்க. அதனால ஒரு கோழிக்கு வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு அதுக்கான மெடிசன் பண்ண ஆரம்பிச்சிடணுங்க.
இது எல்லாமே என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்குற ரேட்டு அந்த சிக்ஸ் வந்துட்டு என்ன வெயிட்டில் வருங்க?
2 மந்த்ஸுக்கு பார்த்தீங்கன்னா.
வணக்கம் ரமேஷ், உங்களோட ஃபார்ம் எங்கே இருக்குது? உங்களை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுங்க.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷுங்கண்ணா. நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டங்கண்ணா, கொளத்தூர் பக்கத்தில் பாலவாடின்ற கிராமத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
இப்போது உங்கள் ஃபார்மில் எவ்வளோ பேரண்ட் ஸ்டாக் வச்சிருக்கு? அப்ராக்ஸாக டோட்டலாக எவ்வளோ ஸ்டாக் உங்ககிட்ட இருக்குங்க?
அண்ணா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 விடை இருக்குங்கண்ணா. 7 ப்ரீடிங் சேவல் 7 வச்சிருக்குங்கண்ணா. எல்லாமே லைனேஜ் சேவலுங்கண்ணா. எல்லாமே வெளியிலேருந்து பாதி எடுத்துகிட்டு வந்ததுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் சேவல் பார்த்தீங்க அட்வான்ஸில் இருக்குங்கண்ணா. மறுபடிக்கிறது நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. நல்லா ஒரு 7 அடியில் பறக்கிற அளவுக்கு ப்ரீடிங் சேவல் வச்சிருக்குங்கண்ணா. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 சிக்கு 5 மந்த்ஸுக்கு 100 வச்சிருக்குங்கண்ணா. அடுத்த ஸ்டெப்புக்கு வளர்த்துறதுக்காக 2 மாதம் சிக்கு நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. நம்மகிட்ட ரெகுலராக 2 மாதம் சிக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு 60 to 70 சிக்கு கிடைக்குங்கண்ணா. நம்மளது எல்லாமே லைனேஜ் சிக்குன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. மற்ற ஃபார்மை விட நம்மளுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். நம்ம ரெகுலராக கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கண்ணா. கர்நாடகாவிலேருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பட்டா ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 30 இருக்குங்கண்ணா. கரண்டில் நம்ம வெளியில இருக்குது, நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டே இருக்குது, விட்டு வச்சிருக்காங்க. பட்டா பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. 30 பட்டா இருக்குங்க.
நீங்கள் பெருவோட வளர்த்திட்டு இருக்கீங்க. இது வந்துட்டு பார்ட் டைமாக பண்ணுறீங்களா இல்லை ஃபுல் டைமாகவே இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா நான் பார்ட் டைமாக தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் வீட்டில் அப்பாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக அதை பார்த்துக்கிறாங்க. நான் வெளியில் ஜாபுக்கு போயிட்டு வரதுனால இவங்க ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் பண்ணையை பார்த்துக்கிறதுக்கு யாராவது இங்கே இருந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா. பார்ட் டைமில் எப்பயுமே பண்ணையை பார்க்கவே முடியாதுங்கண்ணா யாராலையும். வீட்டில் யாராவது இருந்தால் தான் அந்த பண்ணையை பார்த்துக்க முடியுங்கண்ணா. மழை பெஞ்சாலோ வெயில் அடித்தாலோ நம்ம கோழிக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா. வீட்டில் இருந்து நம்ம யாராவது அதை பார்த்துக்கணும். கோழி உறங்கணுன்னா அதை தனியாக எடுத்து பிரித்து தனியாக ஒரு கூண்டுலையோ எதுலையோ அடைச்சி வைக்கணுங்க. அடைச்சி வச்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு நான் ஈவினிங் டைமில் வந்து நான் பண்ணிடுவேங்கண்ணா.
ரமேஷ், இப்போ இந்த ஃபார்ம் வந்துட்டு எவ்வளோ வருஷமா ரன் பண்ணுறீங்க? நீங்கள் பெருவோட தான் வளர்க்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துட்டு வந்ததுங்க?
ஆனால் நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 8 வருஷமாக நான் வச்சுருக்கேன்னா. அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டிலாம் பெருவோட வளர்த்திருக்காங்கண்ணா. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு சண்டை பண்ணாதுங்கண்ணா. கறிக்காக கறி யூஸ்க்காக மட்டும் வளர்த்துனதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைனே சேவல் வளர்த்தணுன்ட்டு ஒரு ஆசை வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் எடுத்துட்டுங்க லைனே சேவலை வாங்கிட்டு வந்து விடை சேவல் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குங்கண்ணா. ஆனால் கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த சைடில் இருக்கிற பெஸ்ட் ப்ரீடர்ஸோட மேல் அண்ட் ஃபீமேல் தான் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடச்சிருக்குங்கண்ணா. ரொம்ப நாள் வாங்கியிருக்கேன். சேவல் விடெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வாங்கும்போது குவாலிட்டி ஓரளவுக்கு குவாலிட்டி தான் தருவாங்க. டாப் குவாலிட்டி அவங்களுக்கு எப்பயுமே ஃபீமேல் தர மாட்டாங்கண்ணா. மேல் வாங்கிடலாங்க, ஃபீமேல் வாங்க முடியாதுங்க. ஃபீமேல் வாங்கினா ரொம்ப நாள் நம்ம அவங்ககிட்ட நிறைய வாங்கினதுக்கு அப்புறம் தாங்கன்னா ஃபீமேல் கிடைக்கும். அப்போ நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் யாராக இருந்தாலும் நமக்கு ஃபீமேல் தருவாங்க. மேல் எங்கே வேணால் வாங்கிடலாங்கண்ணா, ஃபீமேல் வாங்குறது ரொம்ப கஷ்டங்கண்ணா.
ரமேஷ், இப்போ நீங்க பேரண்ட் ஸ்டாக் வச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
அந்த பேரண்ட் ஸ்டாக் எவ்வளோ வெயிட்ல வந்துட்டு நீங்க வச்சிருக்கீங்க? என்ன நிறம்லாம் உங்ககிட்ட இருக்குங்க?
அண்ணா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சேவல் பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ டு 5.5 கிலோ வரைக்கும் இருக்குங்கண்ணா. வெடை பார்த்தீங்கன்னா 3 to 4ங்கண்ணா, 4 கிலோ சைஸில் இருக்குங்கண்ணா. கலர் பார்த்தீங்கன்னா மயிலுங்கண்ணா, செங்கருப்புங்கண்ணா, சுள்ளி இருக்குங்கண்ணா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரி இருக்குது, நம்ம கீரி வச்சிருக்கோம். ஒயிட்லேயும் வச்சிருக்குங்கண்ணா, அப்புறம் பிளாக்லேயும் இருக்குங்கண்ணா. நம்மகிட்ட எல்லா லைன் எல்லா கலர்லையும் இருக்குங்க. பட்டா கொண்டையிலையும் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. பட்டா கொண்டையில் பார்த்தீங்கன்னா 5 கிலோ சைஸில் வச்சிருக்குங்கண்ணா. சுள்ளி இருக்குங்கண்ணா, செம்பர் இருக்குங்கண்ணா, பூதி இருக்கு, கீரி இருக்குங்கண்ணா. பட்டா கொண்டையில் வச்சிருக்குங்க. பட்டா கொண்டை சிக்ஸ் நம்மகிட்ட கிடைக்குங்கண்ணா.
நீங்க இந்த ஃபார்ம்ல பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ரீடிங்ல இருக்குங்க, கேஜ் ப்ரீடிங், இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் ப்ரீடிங் செட்டப் வந்து வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நீங்க எந்த மாதிரி வந்துட்டு இங்க ப்ரீடிங் செட்டப் வச்சிருக்கீங்க?
நம்மளுது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ரீடிங் தானே. ஓப்பன் ப்ரீடிங்கில் தாய்க்கோழியும் சேவலையும் விட்டு முட்டையை எடுத்துங்கன்னா அதுக்கப்புறம் அதை கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரே டைமில் அடை வைப்பாங்கண்ணா. ஒரு 50 முட்டை கலெக்ட் ஆகுனா 5 வடைக்கு அடை வைப்பாங்கண்ணா. அந்த அது வரைக்கும் அடை, அதுக்கு முன்னாடி அடை விழுந்துச்சுன்னா கோழிங்கன்னு பார்த்தீங்கன்னா டம்மி முட்டையை வச்சு அடை படுக்க வச்சிருப்பாங்கண்ணா. ஆனால் மொத்தமாக நம்ம அடை வைக்கிறது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி வாங்கி போகிறதுல கொஞ்சம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கண்ணா. நம்ம மினிமம் 100 டோஸ் தானே கொடுப்பாங்க தடுப்பூசி பார்த்தீங்கன்னா. அதனால நம்ம என்ன பண்ணோம், ஒரு 50 முட்டை இல்லைன்னா 100 முட்டை கலெக்ட் ஆகும்போது அடை வைப்பாங்கண்ணா கோழிங்களுக்கு. அடை வச்சு ஒரே டைமில் குஞ்சு பொரிச்சிச்சிங்கன்னா நம்ம ஒரே டைமில் எடுத்து எல்லா தடுப்பூசியும் போட்டுக்கலாங்கண்ணா. ஒரே டைமில் மீன்ஸ் ஃபர்ஸ்ட் நாள், 7வது நாள், 21வது நாள் அப்படி போடும்போது நம்ம ஒவ்வொரு டைம் வாங்கி ஒரே டைமில் எல்லா குஞ்சுக்கும் போட்டுக்கோங்க. அந்த பேட்சோட குஞ்சுங்களுக்கு ஒரே டைமில் தடுப்பூசி போட்டு மொத்தமாக இது பண்ணிக்கோங்கண்ணா. ஆனால் இதனால நமக்கு என்ன யூஸ்னா மெடிசனோட வேஸ்டேஜ் நமக்கு கம்மியாகுங்கண்ணா.
ரமேஷ், இப்போ நீங்க தாய்க்கோழி மூலமா அடை வச்சு சிக்ஸ் வந்துட்டு பொரிச்சிருது. பொரிச்ச முத நாள்ல இருந்து நீங்க எந்த மாதிரி தீவனங்கள்லாம் அதுக்கு ஃபாலோ பண்றீங்க?
ஆனால் குஞ்சு பொரிச்சு ஃபர்ஸ்ட் நாள் என்ன பண்ணுவோம்னா தண்ணியில் பார்த்தீங்கன்னா லிக்சன் பவுடர்னு ஒன்று இருக்குங்கண்ணா. அது நம்ம வெட்டினரி மெடிக்கலில் கிடைக்குங்கண்ணா. அந்த லிக்சன் பவுடர் தண்ணியில் கலந்து வச்சிருங்க. அந்த மஞ்சள் கரு இருக்குது பார்த்தீங்கன்னா கோழியோட அந்த குஞ்சு பொரிச்சோன்னா மஞ்சள் கரு பார்த்தீங்கன்னா இது கரையாம கரத்துக்கோசரம் அந்த லிக்சன் பவுடர் கொடுத்தீங்கன்னா கரைஞ்சிருங்கண்ணா. குஞ்சோட ரெக்கை தொங்குற அந்த ரெக்கை தொங்கி ஒரு சில டைம் இறக்கும், ஒரு சில டைம் அப்படியே இறந்துருங்க. இதுக்கெல்லாம் தண்ணியில் பசங்க ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா லிக்சன் பவுடர் கலந்து வச்சிருக்கோங்கண்ணா. ஆனால் தீவனம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீ ஸ்டார்டர் கொடுக்குறோங்கண்ணா. எஸ்கேஎம்பியில் ப்ரீ ஸ்டார்டர் தானே இளங்குஞ்சுங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் ப்ரீ ஸ்டார்டர் கொடுப்போங்கண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம கோழி குஞ்சு டெய்லி ஒரு 2 மணி நேரம் கூண்டு விட்டு வெளியே திறந்து விடுங்கண்ணா. அது வெளியில போயிட்டு அந்த அட்மாஸ்பியருக்கு பழகிறதுக்கோசரம் மழை பெஞ்சிருந்தாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரிங்கண்ணா ஒரு 2 மணி நேரம் டெய்லி நம்ம திறந்து திறந்து விடுவோங்கண்ணா. திறந்து விட்டு அடைச்சிருவாங்க. அது குஞ்சு பார்த்தீங்கன்னா வெளியில போயிட்டு அந்த அட்மாஸ்பியரை பழகிடுச்சிங்கன்னா குஞ்சு நம்ம மழை அடிச்சாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி குஞ்சு நம்ம தர இழப்பு இருக்காதுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா நம்ம 2 மாசம் குஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்டார்டர் தானே கொடுப்போங்க. ப்ரீ ஸ்டார்டருக்கு அப்புறம் என்னங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம கோழி குஞ்சு திறந்து விட்டுருங்க. 2 மணி நேரம் திறந்து திறந்து பழக்குவோங்க. பழகும் போது என்ன பண்ணணும்னா அரிசி கம்பளை வெளியில போடுவாங்க, அதை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. மேய்ஞ்சு மேய்ஞ்சு பழகிக்கும். அதுக்கப்புறம் 2 மாசம் கழிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தீவனத்தை நிறுத்திடுவாங்கண்ணா. அதுக்கப்புறம் வெளியில போய் பூச்சி புழு பச்சை எல்லாமே சாப்பிட்டுக்கும். சாப்பிட்டு அதுக்கப்புறம் வளைஞ்சுன்னா கோழி நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்குங்கண்ணா.
ரமேஷ், இதுல எனக்கு ஒரு டவுட் வருதுங்க. இப்போ நீங்க குஞ்சு பொரிச்ச நாள்ல இருந்தே வெளியில நீங்க நீக்கி விட்டு வெளி தீனிக்கு வந்து பழக்கம்னு சொல்றீங்க. இப்போ எவ்வளவு நாள் வந்துட்டு வெளி தீனி அந்த சிக்ஸ்க்கு வந்து போட ஆரம்பிப்பீங்க? இப்போ கம்பு மற்ற தீவனங்கள்லாம் நீங்க போடுறப்போ சின்ன சிக்ஸை வந்துட்டு அதை எடுக்கிறப்போ உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வரலங்களா? இல்ல எப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிக்சிங் ரேஷியோ இந்த மாதிரிலாம் அதுக்கு அடாப்ட் பண்ணிக்குவீங்க?
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் தானே ரெகுலராக திறந்து விடுங்க. 2 மணி நேரம், 3 மணி நேரம், 1 மணி நேரம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி திறந்து விடுங்கண்ணா. அப்போ என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் போய் வெளியில தீவனத்தை சாப்பிடுங்க. நம்ம வெளியில போடுற கம்பு, மக்காச்சோளம், அந்த மக்காச்சோளம் உடைச்சது எல்லாம் சாப்பிட்ருங்க. திரும்பவும் நம்ம அடைச்சி உள்ள வைக்கும் போது இந்த தீவனம் போடுற போது அப்படியே கொஞ்சம் ரெடி ஆகிக்குங்க, சாப்பிட்டுங்க. நம்ம தீவனம் தண்ணி வைக்க அந்த தண்ணியில் லிக்சன் பவுடரு, அந்த டெட்ராசைக்ளின் பவுடர்லாம் கலந்து வைப்பாங்கண்ணா. அதனால கொஞ்சம் ரெடி ஆகிக்குங்க. அப்படியே போக போக 2 மாதம் கழிச்சு திறந்து விடும்போது என்ன ஆகுன்னா வெளியில போய் தீவனத்தை தின்னாலும் குஞ்சுங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. வெளியில போய் சாப்பிட்றதுனால வர டைஜஸ்ட் பிரச்சனைலாம் குறைஞ்சிருங்கண்ணா. 2 மாதத்துக்கு அப்புறம் நம்ம ரெகுலராகவே திறந்து விட்டுருவோங்க. வெளியில தான் போய் மேயும். பார்த்தீங்கன்னா கரையான் சாப்பிடும், திடீர்னு நம்ம கொஞ்சம் பச்சை சாப்பிடுங்க, புழு பிடிச்சி சாப்பிடும். இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனா தான் கோழிக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்கும். வெளியில வளர்த்து ஓப்பன் ப்ரீடிங்ல வளர்த்தும் போது இந்த மாதிரி சாப்பிட்டா மட்டும்தான் கோழிங்க நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்குங்கண்ணா. கோழி இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் அந்த மாதிரி கூட போய் மேயிங்கன்னா அங்கே கோழியோட சவுண்டு கேட்டோன்னே நம்ம கிட்ட இருக்கிற டாக் என்ன பண்ணுங்கன்னா உடனே போய் பார்க்குங்கண்ணா. இங்கிருந்து கத்திக்கிட்டே போவாங்க. அதுக்கப்புறம் காலையில் டைம் மேயும் போது பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே தான் படுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. வெளியில ரோட்டில் ஏதோ நாய் போனாலும் நம்ம டாக் உடனே குலைச்சி துரத்திடுவாங்க. கோழி ஏதாவது சேகரிக்கிற சவுண்டு கேட்டாவே அங்கே போய் டாக் நின்றுங்கண்ணா, உடனே போய் நிற்பாங்க. இங்கேருந்து பக்கத்து வீட்டு கோழி ஏதாவது பக்கத்து வீட்டு சேவலோ கோழியோ வந்தாலும் அந்த கலரை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி துரத்திடுவாங்க.
நீங்க எந்த மாதிரி வந்துட்டு மெடிசன்லாம் ஃபாலோ பண்றீங்க?
குஞ்சு பொரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லிக்சன் பவுடர் தண்ணியில் கலந்து வச்சிருக்கணும். அது ஒரு வாரம் வைப்பாங்கண்ணா, தொடர்ந்து டெய்லியுமே வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7வது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம F1 போட்டுருவோங்கண்ணா. 14வது நாள் பார்த்தீங்கன்னா IPD போடுவோங்கண்ணா. அதுக்கப்புறம் 21வது நாள் லசோட்டா போட்டுருவோங்க. அதுக்கப்புறம் RTVK Pavul box எல்லாமே போட்டுருவோங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ நீங்க இவ்வளோ வந்துட்டு மெடிசன்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்றீங்க. இப்படி ஃபாலோ பண்ணியும் நீங்க வந்துட்டு ஒரு சில நோய்ங்க வந்துட்டு உங்களை அஃபெக்ட் பண்ணும், அந்த மாதிரி ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
சளி வருங்கண்ணா. அதுக்கப்புறமும் இது போட்டாங்கன்னா சளி கண்டிப்பாக பிடிக்குங்கண்ணா. மழை பெய்யும் போது கண்டிப்பாக சளி பிடிக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா டெட்ராசைக்ளின் பவுடர் கலந்து வைப்போங்கண்ணா தண்ணியில். இயற்கையாக நாங்கள் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கபசுர குடிநீர் தண்ணியில் கலந்து வாரத்துக்கு ஒரு டைம் வச்சிருவோங்கண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தீவனத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள், இது இஞ்சி, கற்பூரவள்ளி தழை, துளசி, அப்புறம் வேப்பந்தழை, லைட்டாக வேப்பந்தழை ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2-3 மூலிகை இருக்குண்ணா. இது எல்லாத்தையும் கலந்து அரைச்சி தீவனத்தில் கலந்து மழை பெஞ்சிச்சுன்னா அன்னைக்கு காலையில் போட்டுருவோங்க. ஏன்னா சளி பிடிச்சிக்குங்க.
ஓகேங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் பொரிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது கொடுக்குற தீவனம், அதுக்கப்புறம் என்ன மெடிசன்லாம் ஃபாலோ பண்ணணும்னு வச்சுட்டோம். நம்மகிட்ட பேரண்ட் ஸ்டாக் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எந்த மாதிரிலாம் வந்துட்டு தீவனம் ப்ளஸ் மெடிசன் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா நம்ம வந்து வெயிட் கெய்னிங்க்கு எந்த மாதிரியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இங்கே?
நம்ம பார்த்தீங்கன்னா தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு, மக்காசோளம், அரிசி ப்ளஸ் கருவாட்டு குஞ்சுங்கண்ணா, இதெல்லாம் கலந்து தானே தீவனமாக ரெகுலராக கொடுப்போங்க. ப்ளஸ் என்ன பண்ணுவாங்கன்னா டிவார்மிங் பண்ணிடுவோங்க. 2 மாதத்துக்கு ஒரு டைம் கோழிங்களை டிவார்மிங் பண்ணிடுவோங்க. ஆனால் வாரம் ஆனால் மழை பெய்யுது பார்த்தீங்களா, அப்போ இந்த இஞ்சியில் அரைச்சி போடுவோம் பார்த்தீங்கன்னா, ரெகுலராக அரைச்சி போடுவாங்க. அதனால தான் சளி கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்குதுங்க. சளி தான் பெரிய நோய்ங்க சொல்ல போனால்.
ஓகே, சளி இப்போ பெரிய நோயின்னு சொல்கிறீங்க இல்லையா, அது தவிர வேற எந்த மாதிரியாச்சும்?
வெள்ளை கழிச்சல். வெள்ளை கழிச்சலுக்கு அதே மெடிசன் தான்.
வெள்ளை கழிச்சல். வெள்ளை கழிச்சலுக்கு
சின்ன வெங்காயம் இதே அரைச்சி ஒரு கோழிக்கு வெள்ளை கழிச்சல் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு அதுக்கான மெடிசன் பண்ண ஆரம்பிச்சிடணுங்க.
இங்கிலீஷ் மெடிசன் தான். அந்த OFM இதெல்லாம் கலந்து அப்படியே மாத்திரை அதெல்லாம் கொஞ்சம் கலந்து கொடுத்தா தான் ரெடி ஆகுங்க.
ம்
நார்மலாக நம்ம அவங்க சொல்கிற வெட்டினரி மெடிக்கலில் சொல்கிற வேக்சின் போனாங்கன்னா கோழிங்க காப்பாற்ற முடியாதுங்க.
ம்
அதுலேயே இடையில ஏதாவது இந்த இது பாராசிட்டமல் இதெல்லாம் கலந்து போட்டால் தான் கோழிங்க காப்பாற்ற முடியும்.
இல்லை, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா காப்பாற்றிட முடிஞ்சிருதா? காப்பாற்ற முடிஞ்சிருது, ரெக்கவர் பண்ணிடுறீங்க, பண்ணியிருக்கீங்க.
ரெக்கவரி பண்ணியிருக்கேங்கண்ணா, பண்ணியிருக்குங்க.
இப்போ நீங்கள் மெடிசன்ஸ் இதை பற்றிலாம் நம்ம பேசிட்டோம். சிக்ஸ் வந்துட்டு நீங்கள் தாய்க்கோழியில் வச்சு தான் பொறிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. உங்ககிட்ட எந்த மாதிரி சேல் வந்து நீங்கள் பண்ணுறீங்க? சிக்ஸாக சேல் பண்ணுறீங்களா, இல்லை பட்டா ஸ்டேஜ், இல்லை தாய்க்கோழி இந்த மாதிரிலாம் சேல் பண்ணுறீங்களா?
நம்ம 2 மந்த்ஸுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. 2 மந்த்து, 5 மந்த்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி வடைங்கண்ணா, கன்னி வடை, அதுக்கப்புறம் பெரிய வடைங்கண்ணா, முட்டையிட்ட வடைங்கண்ணா, இந்த மாதிரி கொடுக்குறோங்க.
ஓகேங்க
சேவலும் பெருசாக கொடுக்குறோம், பட்டா சேவலும் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கோழி அணையிற மாதிரி சேவலும் கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேங்க. இதெல்லாமே என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்குற ரேட்டு அந்த சிக்ஸ் வந்துட்டு என்ன வெயிட்ல வருங்க?
2 மந்த்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 500 கிராம் இருக்குண்ணா, அரை கிலோ இருக்குங்கண்ணா. அது பார்த்தீங்கன்னா 400 கொடுக்குறோங்கண்ணா. 5 மந்த்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா நாங்கள் 1000 கொடுக்குறோங்கண்ணா. இது எல்லாமே லைனேஜுக்குன்றதுனால தான் இந்த ரேட்டு.
ஓகே, இப்போ லைனேஜ்னு சொல்றீங்க இல்லைங்களா? இப்போ எனக்கு நீங்க கொடுக்குற பட்டாவோ இல்லை சிக்கில் இருக்க சேவலோ இல்லை ஃபீமேலோ எனக்கு என்ன வெயிட்ல வந்துட்டு கிடைக்குங்க?
நான் பார்த்தீங்கன்னா சேவல் பார்த்தீங்கன்னா 4 கிலோவுக்கு மேலே வருங்கண்ணா. விடை பார்த்தீங்கன்னா 3 கிலோவுக்கு மேலே. நீங்கள் ஆவரேஜாக நான் நார்மல் தீவனம் கொடுத்தீங்கன்னா போதும், அரிசி மக்காசோளம் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த வெயிட்டுக்கு மேலே வருங்கண்ணா. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஃபீடு கொடுத்தீங்கன்னா அதுக்கு மேலேயும் வெயிட் வருங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ நான் உங்ககிட்ட வந்துட்டு எல்லாமே லைனேஜில் தான் கிடைக்குதுன்னு சொல்றீங்க. லைனேஜில் கிடைக்குது அப்படின்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்க? உங்ககிட்ட வந்து நான் ஒரு பட்டா வாங்கிட்டு போயிட்டேன் அப்படின்னா நீங்க எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லி எனக்கு கொடுக்குறீங்க?
ஆனால் இப்போ மார்க்கெட்டில் விற்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் நல்லா அடிச்சா ஒரு 5 ரூபாய்க்கு மேலே விற்கலாங்கண்ணா. நம்ம கிட்ட வாங்கிட்டு போகிற சிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 ரூபாய்க்கு விற்கலாம் தாராளமாக.
ஓகே
நார்மலாக வளர்த்தீங்கன்னா போதும். சேவல் வளர்த்தி கொண்டு போய் மாறு சந்தையில் வைத்தீங்கன்னா கூட 5 ரூபாய்க்கு விற்கலாங்க.
ஓகேங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அதோட ரேட்டு போகும்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப முக்கியம். என்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேன்சி, கிட்டத்தட்ட எல்லாமே ஃபேன்சியாக மாறிடுச்சு. உங்ககிட்ட கிடைக்கிறதெல்லாம் வைப்ரேஷன்ல கிடைக்குதுங்களா, இல்லை மறுப்புல நல்லா இருக்குமா, இல்லை ஹை ஃப்ளையரா இருக்குமா, இல்லை அட்வான்ஸா எப்படி இருக்குங்க?
அண்ணா இது எல்லாமே நம்மளுக்கு மிக்சடு தானே இருக்குங்கண்ணா. அட்வான்ஸ்லேயும் சேவல் ப்ரீடர் யூஸ் பண்ணுறேங்க, மறுப்புலையும் இருக்குங்க, ரன்னிங் செட்டையும் நல்லா ரன்னிங்கில் வந்து அடிக்கிறதுலையும் இருக்குங்கண்ணா.
ம்
நம்ம மொத்தமாக முட்டை கலெக்ட் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகுங்கன்னா மிக்ஸ் ஆயிருங்கண்ணா. எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. குவாலிட்டி இல்லாத குறை பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேங்க. ஸோ உங்களுக்கு குவாலிட்டினா நீங்கள் பைபேக்கும் நீங்கள் பண்ணிக்கிறேங்கிறீங்க, பைபேக் பண்ணிக்கிறோம்.
பைபேக் பண்ணிக்கலாங்கண்ணா. சேவல் நீங்கள் பட்டா கொடுத்தீங்கன்னா பைபேக் பண்ணிக்கலாம்.
ஓகே
பையர்ஸ் இருக்காங்க நம்ம விற்க, நம்ம சேல் பண்ணுறதுக்கு.
ஓகே. உங்ககிட்ட இருந்து சிக்ஸை எடுத்துட்டு போய் திரும்ப உங்ககிட்டயே செல் பண்றதுனால பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம எல்லாமே வந்துட்டு கவர் பண்ணிட்டோம்.
ம்
ஆனாலும் ஒரு ஃபார்ம் ரன் பண்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இன்கம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும்.
ம்
என்னதான் நம்ம நீங்க பார்ட் டைமாக பண்ணாலும் இதுல இருந்து ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆனாதான் நம்ம நடத்துறதுக்கு உண்டான ஒரு இது இருக்கு.
ம்
அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு மந்த்லி இங்க வந்து எவ்வளோ இன்கம் கிடைக்குங்க?
வருமானம்னு பார்த்தீங்கன்னா சிக்கா சேல் பண்ணும்போது கம்மியாக தானே கிடைக்குங்க. ஒரு 20,000 to 30,000 வரைக்கும் கிடைக்கணும் மந்த்லி. அதுவே நம்ம பட்டாவை வளர்த்தி சேல் பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட் அதிகமாக கிடைக்கணும். ஒரு 50,000 வரைக்கும் கிடைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டர் தான் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குங்கண்ணா. அதனால கர்நாடகாலேருந்து பையர்ஸ் நிறைய பேர் வந்து வாங்கிக்கிறாங்கண்ணா, பட்டா வாங்கிக்கிறாங்க, பட்டா வாங்கிக்கிறாங்க, சிக்ஸும் வாங்கிக்கிறாங்கண்ணா.
நீங்க சிக்ஸ் எல்லாமே வந்து சேல் பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? இது எப்படிங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுப்பீங்களா இல்லை நேரில் வந்து தான் எடுக்கணுங்களா?
நான் ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துக்கலாம்ண்ணா. நேரில் தான் வந்து பார்த்து எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்துட்டு கூட போகலாம்னா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்ண்ணா. பண்ணை சும்மா பார்க்கணும், பார்த்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், பிடிக்கலனா நீங்கள் போய்க்கலாங்கண்ணா.
ஓகே, உங்க நம்பர் அப்படியே கொடுத்துட்றீங்களா?
நம்பர் பார்த்தீங்கன்னா 6379215384ங்கண்ணா.